டிடிசிபி அனுமதியை எளிமையாக்க வேண்டும். நில வணிகர்கள் நல சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக அரசுக்கு கோரிக்கை. நில வணிகர்கள் நல சங்கத்தின் மூன்றாவது பொதுக்குழு கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் அப்துல் நாசர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட அளவில் அதிக உறுப்பினர்களை சங்கத்தில் இணைப்பது, சங்க உறுப்பினர்களுக்கு ஆயுள் காப்பீட்டு திட்டம் மற்றும் மூத்த உறுப்பினர்களுக்கான பென்ஷன் வழங்குவது தொடர்பாக மாவட்ட ரீதியாக குழு அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில பொதுச் செயலாளர் சுபாஷ், நில வணிகர்களுக்கு தமிழக அரசு தனி நலவாரியம் அமைத்து தர வேண்டும், அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களில் கணினி பிரச்சினைகளை முழுவதுமாக சீர்படுத்த வேண்டும், தரகர்களுக்கான கமிஷன் தொகையை அரசு நிர்ணயம் செய்து தர வேண்டும், டிடிசிபி அனுமதியை எளிமையாக்க வேண்டும் என தெரிவித்தார். கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் ரியாஸ் அகமது, ரஹீம், பால் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் குமார், ரியாஸ் பாஷா, சுப்பிரமணி, கார்த்திக் உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தனி நல வாரியம் அமைத்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவதாக, எல்லா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் வலைத்தளம் ஆன்லைன் பிரச்சனை நிறையவே இருக்குது. அந்த ஆன்லைன் பிரச்சனை இல்லாமல் பண்ணி தரணும். இதுக்கு அடுத்தது தரகர்களுக்கு வந்து கமிஷன் பிரச்சனை இதை விட ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த கமிஷன் பிரச்சனையை அரசு முன்னிருந்து இவங்களுக்கு வந்து ஒரு நிர்ணயம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். டிடிசிபி அப்ரூவல் கிடைப்பது எளிமையாக இருந்தால் அனைவரும் நல்ல ரீதியில் வியாபாரம் செய்ய உறுதுணையாக இருக்கும். ஏனென்றால் இப்போ விவசாய நிலம் அது இது நஞ்சை புஞ்சை என்று பல பிரச்சனைகள் உள்ளது. அதை கொஞ்சம் எளிதாக்கி கொடுத்தால் அனைவருக்கும் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.